தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
ஒரு டிக்டாக் வீடியோவால் நேபாளத்தில் இரு பிரிவு மக்களிடையே பெரிய அளவில் வன்முறை வெடித்துள்ளது. அங்குள்ள தனுஷா மாவட்டம் கமலா நகராட்சியை சேர்ந்த ஹைதர் அன்சாரி மற்றும் அமானத் அன்சாரி ஆகியோர் டிக்டாக்கில் வீடியோ ஒன்றை பதிவேற்றினர். அந்த வீடியோவில் குறிப்பிட்ட மதத்தை அவமதிக்கும் வகையில் சில கருத்துகள் இடம்பெற்றதாக கூறப்பட்டது. இதனால் நேபாளத்தில் வன்முறை வெடித்தது. தொடர்ந்து அங்குள்ள மசூதி மீது தாக்குதல் நடத்தப்பட பதற்றம் அதிகரித்தது. குறிப்பாக தனுஷா மற்றும் பர்சா மாவட்டங்களில் இரு பிரிவு மக்களிடையே மோதல் ஏற்பட்டது. இதையடுத்து வன்முறைக்கு காரணமான இருவரையும் பொதுமக்கள் பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். ஆனால் சில மணி நேரங்களிலேயே கமலா நகராட்சி சகுவாமாறன் என்ற பகுதியில் பள்ளிவாசல் சேதப்படுத்தப்பட்டது. இதனால் பிர்குஞ்ச் நகரத்தில் நிலைமை மோசமடைந்தது. அங்குள்ள சாலைகளில் திரண்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் டயர்களை எரித்தும் சாலைகளில் தடுப்புகளை வைத்தும் போராட்டத்தில் குதித்தனர். மேலும் அங்குள்ள உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷனையும் சூறையாட பதற்றம் மற்ற பகுதிகளுக்கும் பரவ ஆரம்பித்தது. சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் கொண்டுவர போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி நடவடிக்கையில் இறங்கினர். இருப்பினும் நிலைமை பதற்றமாக இருப்பதால் பிர்குஞ்ச் பகுதியில் ஊரடங்கு உத்தரவு நடைமுறைப்படுத்தப்பட்டது. பிர்குஞ்ச் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலைமை பதற்றமாக காணப்படுவதால் இந்திய நேபாள எல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. நேபாளத்துடனான எல்லையை இந்தியா தற்காலிகமாக மூடியுள்ளது. எல்லைக்கு சீல் வைத்து அவசர நிலைகளை தவிர மற்ற அனைத்து போக்குவரத்து சேவைகளையும் நிறுத்தி வைத்துள்ளது. சசாஸ்திர சீமாபால் எல்லையை முழுமையாக சீல் வைக்கப்பட்டுள்ளது. இந்தியா நேபாளத்தை இணைக்கும் மைத்ரி பாலம் சிறப்பு கண்காணிப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டு அந்த எல்லையை கடக்கும் ஒவ்வொருவரும் தீவிர சோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்படுகின்றனர். மைத்ரி பாலம் தவிர சகாதேவா, மகாதேவா, பண்டோகா, சிவான்தோலா மற்றும் முஷர்வா போன்ற எல்லைப் பகுதிகளிலும் ரோந்து அதிகரிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் நிலைமை மோசமடைந்து வருவதால் அங்குள்ள இந்திய தொழிலாளர்கள் தாய்நாடு திரும்பி வருகின்றனர்.